நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான soan papdi. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வீட்லேயே பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக soan papdi பண்ணிடலாம். குழந்தைகளுக்கு நம்ம கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயே எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் இல்லாமல் பண்ணலாம். ஆனால் இது கொஞ்சம் செய்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த soan papdi வீட்டில் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வரும். டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கனாலும் ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு முதல்ல 1 கப் மைதா எடுத்துக்கோங்க, 1/2 கப் கடலை மாவு. இதை வந்து 12 நிமிஷம் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் வந்து ரொம்ப முக்கியம் அதுக்கு. அப்போ தான் வந்து நல்லா மணம் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ண முடியும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காகவும் போட்டுக்கிறோம். இது பச்சை வாசனையே இருக்கக்கூடாது. பச்சை வாசனை இருந்தால் soan papdi நல்லா இருக்காது, கசப்பாயிடும். ஸோ அது ரொம்ப முக்கியம், நீங்கள் பார்த்துக்குங்க. 10லேருந்து 12 நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ட்ரேவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நான்ஸ்டிக் பேன் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த மாவை போட்டுட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி சலிக்காமல் இருந்தால் என்னாகும் அப்படின்னா, நம்ம soan papdi பண்ணும்போது லேயர்ஸில் கட்டி கட்டியாக இருக்கும். அப்படிங்கும்போது அந்த நூல் நூலாக வராது. ஸோ அது ரொம்ப முக்கியம். வறுத்து அதுக்கப்புறம் சலிக்கிறதுங்கிறது இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ நம்ம சூடாக வந்து இருக்கும்போது நம்மளால் நல்லா சலிக்க முடியாது. ஸோ கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம சலிச்சுக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். நீங்கள் அப்படியே கையில் வந்து உடச்சி விட்டுக்கலாம். இதில் வந்து மைதா பிடிக்காதவங்க கோதுமை மாவில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன், கோதுமையில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே ஃப்ளேவருக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். ஆரஞ்சு ஃப்ளேவர் போடலாம், பைனாப்பிள் இருக்குது, அதுக்கப்புறம் பிஸ்தா ஃப்ளேவர் கூட இருக்குது. ஸோ நிறையா இருக்குது உங்களுக்கு ஃப்ளேவர், மேங்கோ ஃப்ளேவர்லாம். ஸ்ட்ராபெரி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். இப்போ மாவு எடுத்து வச்சிடலாம். இப்போது சுகர் சிரப்புக்கு 1.5 கப் சர்க்கரை, அதுக்கப்புறம் 1/2 கப் தண்ணி ஊற்றணும். ஸோ இதுக்கு வெல்லம் வந்து நல்லா இருக்காது, வெல்லத்தில் எப்படி வரும்னு தெரியல எனக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுகர் வந்து காய்ச்சறது முதல்ல லோ ஃப்ளேம் இருக்கணும். இதுக்கப்புறம் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது, நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். முதல்ல தண்ணியில் அந்த சுகர் வந்து டிசால்வ் ஆகிடும், கரைஞ்சி போய்டும். அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா லெமன் ஜூஸ் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து சுகர் வந்து கிறிஸ்டலைஸ் ஆகாது, அதாவது கெட்டியாகாமல் பார்த்துக்கும். இந்த ஸ்டெப் வந்து ரொம்ப முக்கியம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, முன்னாடி மீடியமில் வச்சுருப்போம், இப்போது லோவில் வச்சுட்டு தான் நீங்கள் பண்ணணும். இப்போது ஒரு கம்பி பதம் வரும். ரெண்டாவது ஸ்டேஜ் ஒரு கம்பி பதம். இந்த கம்பி பதம் தான் பர்ஃபிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ பாருங்கள், தேர்டு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனோகரத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது.
இது மாதிரி சாஃப்ட் பாலாக வரும். ஸோ இன்னும் கேரமலைஸ் ஆகலை, கலர் மாறலை. கேரமலைஸ் அப்படிங்கிறது கலர் மாறும். பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு கேரமலைஸ் ஆகிறதுக்கு. இப்போவும் நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த கலர் சேஞ்ச் ஆகும்போது நீங்கள் எடுத்து விட்டு பாருங்கள். இப்போவும் வந்து நமக்கு ஸ்டிக்கியாக தான் இருக்கும். ஸோ நூல் மாதிரி வரும். இதுவும் வந்து ஸ்டேஜ் கிடையாது. திரும்ப 2 நிமிஷம் நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணணும் லோ ஃப்ளேம் வச்சுட்டு. ஸோ இப்போ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் விட்டு பார்க்கலாம். தண்ணி இருக்கிற பிளேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே தண்ணியிலேயே ஒரு சத்தம் கேட்கும். ஸோ then லைட்டாக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு பால் மாதிரி வரும். ஸோ இதில் விட்டால் உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சத்தம் கேட்குதுன்ட்டு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து அப்படியே வந்து நம்ம ஒரு பேன்லேயோ நான்ஸ்டிக் பேன்லேயோ இது மாதிரி ஒரு ட்ரேலேயோ போட்டுக்கோங்க. நான் சொல்கிறது என்ன அப்படின்னா நான்ஸ்டிக் பேன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இதில் வந்து ஒரு சில டைமில் ஒட்டும். நீங்கள் இமீடியட்டாக நீங்கள் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணணும், ஒரு டோ மாதிரி கொண்டு வரணும். இந்த மிக்சர் வந்து ரன்னியாக தான் இருக்கும், போய்கிட்டே தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை விட்டுறக்கூடாது. விட்டிங்கன்னா நமக்கு அப்படியே வந்து அந்த பேனோட ஒட்டிக்கும், அதாவது அந்த ஷீட்டோட ஒட்டிட்டு ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஸோ அது வந்து ரொம்ப முக்கியம். எனக்கு வந்து அப்படி தான் ஆச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட இது வந்து நான் செய்கிறது 3வது டைம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுக்கு வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டேன். ஃபஸ்ட் டைம் நான் செய்யும்போது ஃபெயிலியர். ஸோ இந்த ஸ்டேஜெல்லாம் கரெக்டாக வந்துருச்சு. ஸோ கடைசியில் மட்டும் எனக்கு த்ரெட்டு வரும்போது எல்லாம் ஓட்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இமீடியட்டாக எடுத்து விட்டுருங்க. எனக்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் நான்ஸ்டிக் பேனில் போடாதனால கொஞ்சம் வேகமாக என்னால் பண்ண முடியாதனால உங்களுக்கு லைட்டாக ஒரு சில இதெல்லாம் ஒட்டிடுச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா வேகமாக அந்த டோ மாதிரி கொண்டு வந்துடுங்க. சூடாக இருக்கும்போதே நம்ம எல்லாமே வந்து பண்ணணும். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்திருக்கும், சூடாக தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா நெய் தடவிட்டோ இல்லை கையில் இமீடியட்டாக அதை எடுத்துருங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக வந்ததுக்கப்புறமா இதை வந்து ஃபோல்டு பண்ணும், ஸ்ட்ரெச் பண்ணும். அதாவது நீல வாக்கில் இழுத்து நம்ம அதுக்கப்புறம் வந்து திரும்ப மடிக்கணும். இது வந்து 10லேருந்து 12 தடவை நீங்கள் பண்ணணும். எந்த அளவுக்கு வரும் அப்படின்னா கோல்டன் கலரில் வரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதுலேயே நிறையா த்ரெட்டு வந்து ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். கலர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்து நமக்கு கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி இதை வந்து பிரேக் பண்ணி பண்ணிடாதீங்க, அதுவுமே ரொம்ப முக்கியம். பிரேக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் ஆகும். வார்மாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். வார்மாக இருக்கும்போது நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும், கை பொறுக்கிற சூட்டில் இருக்கும்போதே. ஸோ கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போது இந்த ஸ்டேஜ் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நல்லா அப்படியே ஷைனிங்காக கோல்டன் கலர் வந்துருச்சு.
ஸோ நல்லா ஃபோல்டு பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜ் ஓகே. இப்போ என்ன பண்ணணும்னா சர்க்கிள் மாதிரி பண்ணிவிடுங்க. அந்த எட்ஜஸை சீல் பண்ணிவிடுங்க இம்மீடியட்டாக. இது வந்து கடைசி வரைக்குமே பிரேக் ஆகக்கூடாது, நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த சர்க்கிள் பிரேக் ஆகவே கூடாது. பிரேக் ஆச்சுன்னா soan papdi வராது. இப்போ நல்லா ரோஸ்ட் பண்ண மாவில் போட்டுட்டு எந்த அளவுக்கு உங்களால் ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ நீங்கள் பண்ணணும். இதே மாதிரி சர்க்கிளாக பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீளமாக இழுத்துட்டு மாவில் நல்லா தேய்ச்சிட்டு திரும்ப சர்க்கிள் கொண்டு வந்துட்டு திரும்ப வந்து நீங்கள் இழுக்கணும். ஸோ அப்போது இந்த மாவு வந்து இதில் படும்போது என்ன ஆகும்னா நூல் நூலாக வர ஆரம்பிக்கும். ஸோ எந்த அளவுக்கு வருது பாருங்கள். இதெல்லாமே வந்து நம்ம ஆடுறதுக்குள்ளே பண்ணி ஆகணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரொம்ப ஆறிடுச்சுனால என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாவு ஒட்டாமல் போயிடும். அது வந்து நீங்கள் ரொம்ப முக்கியம் பார்த்துக்கணும். மற்றபடி நம்ம ஒரு தடவை ரெண்டு தடவை நான் செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கும்போது ஈஸியாக நமக்கு அதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் என்னென்னு தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு பாருங்கள். ஸோ ஸ்ட்ரென்த்தாக இருந்தீங்க அப்படின்னா நீளமாக இழுத்து பண்ணுறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ ரெண்டு பேர் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் சொல்கிற மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் அந்த ரவுண்டை சர்க்கிளை பிரேக் பண்ணாதீங்க. அதே மாதிரி நல்லா அந்த சுகர் சிரப்பெல்லாம் கேரமல் சிரப்பெல்லாம் வந்து என்னாகும் அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும் அந்த மாவை. ஸோ அந்த மாவு ப்ளஸ் இதுவும் சேரும்போது தான் நிறைய நூல் மாதிரி வரும். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக ரொம்ப நேரம் வந்து நம்ம ரூமில் வச்சுருக்கக்கூடாது. அதாவது என்னென்னா அந்த காற்று இது மேலே பட்டுது அப்படின்னா திரும்ப சாஃப்டாக ஆரம்பிக்கும். செஞ்ச உடனே நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லேயோ இல்லை ஜிப்லாக் பவுச்லேயோ போட்டு வச்சுருங்க. காற்று உள்ளே போகாத மாதிரி இருந்தால் தான் சாஃப்டாகவே இருக்கும், நூல் நூலாக இருக்கும். இல்லைன்னா எல்லாம் ஒட்டிக்கும். ஸோ பாருங்கள், இது செய்கிறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆச்சு. ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சோன் பப்டிலேயே வந்து பர்ஃபி மாதிரியும் பண்ணுறாங்க நார்த் இந்தியாவில். அது வந்து நெய் அதிகமாக போட்டு பண்ணுவாங்க. மாவு வந்து இதே மாவு தான், ஆனால் நெய் வந்து நம்ம 2 டேபிள் ஸ்பூன் போட்டு இது வந்து ரோஸ்ட் பண்ணோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் நெய் அதிகமாக போடுவாங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நூல் மாதிரி ஃபார்ம் ஆகிருக்கும் நிறையா. ஆனாலும் இதோடு விட்டுட்டிங்க அப்படின்னா அது ஸ்டிக்கியாக ஒட்டிக்கும். இது எல்லாமே தனித்தனியாக வரணும். அந்த நமக்கு அந்த சுகர் சிரப்பில் பண்ண அந்த சாக்லேட் மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து என்னாகும் அப்படின்னா மறைய ஆரம்பிக்கணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் இழுக்க இழுக்க அப்படியே அந்த ஒயிட் கலர் லேயர் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும், அதாவது நூல் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம அதாவது பிரேக் பண்ண முடியாது.
ஸோ கையில் இழுத்தா கூட நம்மளால் உடைக்க முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயுமே நான் சொன்ன மாதிரி பிரேக் பண்ணாதீங்க. என்னோடய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் இது மாதிரி இல்லை ட்ரேயில் போட்டு பண்ணலாம், பெரிய ட்ரேயில். அப்படி இல்லைங்கும்போது நீங்கள் பெரிய ஒரு டேபிள் இருந்துச்சு அப்படின்னா, ரொம்ப க்ளீனான டேபிள், அது மேலே நீங்கள் போட்டுட்டு ஸ்ட்ரெச் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு பேர் வந்து நீங்கள் பிடிச்சிட்டு எண்டில் பிடிச்சிட்டு பண்ணும்போது இன்னும் நிறைய லேயர்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். சாக்லேட்டில் எப்படி பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராபெரியில் எப்படி பண்ணலாம், ஆரஞ்சு ஃப்ளேவர், பைனாப்பிள் ஃப்ளேவர்லாம் எப்படி கொண்டு வரலான்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், அப்பப்போ மாவு துவைக்கணும். ஸோ நான் வந்து கண்டினியூஸாக காட்டியிருக்கிறதான ரீசன் என்னென்னா, இது எந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்திருக்கு அப்படிங்கிறதுக்காக. ஸோ உங்களுக்கு இவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக தான். பட் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணாலுமே உங்களுக்கு அதனோட எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சாப்பிடும்போது பஞ்சு மாதிரியே இருக்கும். ஸோ இன்கேஸ் அந்த மாவு உங்களுக்கு மீதி ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, soan papdi பண்ணி முடித்தோன்னே ஒரு 1/4 கப்போ இல்லை அரை கப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு வந்து மீதி ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா தூக்கி போட்டுற வேணாம். நம்ம ஏலக்காய் போட்டிருக்கோம். அதே சமயம் எதுவும் கீழே சிந்தாமல் இருக்கிற மாவை நீங்கள் எடுத்துகிட்டு பவுடர் சுகர் போட்டுக்கோங்க. இப்போ 1 கப் மாவு மிச்சமாகுது அப்படின்னா நீங்கள் வந்து அரை கப் சுகர் பவுடர் சுகர் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நெய் 1/4 கப் சூடான நெய் ஊற்றிட்டு லட்டு பிடிச்சிங்க அப்படின்னா அதுதான் வந்து மாவு உருண்டை, நெய் உருண்டைன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ரோஸ்ட் பண்ணதுனால ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு மேக்ஸிமம் 99% நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. நிறைய லேயர்ஸ், நூல் எல்லாமே ஃபார்ம் ஆகிருக்கு. இன்னுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோடையும் விட்டுறலாம், இல்லை அப்படின்னா இன்னும் ஸ்ட்ரெச் பண்ணி இன்னும் கொண்டு வரலாம். இந்த விஷயம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அப்படியே மாவோட வைக்கக்கூடாது, இது மாதிரி உதறி விடணும். அப்போ தான் என்னாகும் அப்படின்னா ஷேக் பண்ணிங்கன்னா இருக்கிற மாவு எல்லாமே விழும். சாப்பிடும்போது மாவு இருக்காது, இல்லைன்னா மாவு மாவாக வரும். அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதே கொக்கோ பவுடரெல்லாம் போட்டிங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த லேயர்ஸ் எல்லாம் நல்லா ப்ரௌனாகவும், ஸ்ட்ராபெரி ஃப்ளேவருக்கு நீங்கள் ஸ்ட்ராபெரி சிரப் இருக்குது அது போட்டிங்க அப்படின்னா நல்லா பிங்க் கலராகவும் இருக்கும். ஸோ அது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சேம் ப்ரொசீஜர் தான்.
ஸோ அப்படியே வாயில் கரையும். இப்போது அந்த மாவெல்லாம் இல்லாமல் ஒரு ட்ரேல் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இம்மீடியட்டாக என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு நீங்கள் வீட்டில் அப்படிங்கும்போது நான் வீடியோ எடுக்கிறதுக்காக காமிக்கிறேன் எப்படி. இல்லைனா நீங்கள் அப்படி ரெடி பண்ண உடனே ஒரு ஏர்டைட் பாக்ஸ் இருந்ததுன்னா கீழே பிஸ்தா பாதாம் தூவிட்டு அதுக்கு மேலே இதை போட்டு அப்படியே வந்து இம்மீடியட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த என்ன ஸ்டிக்கி ஆகிறத தடுக்கலாம். நான் வீடியோக்காக உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்து காட்டியிருக்கேன். ஆனால் வீட்டில் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு கடையில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி ஒரு பாக்ஸில், ஸ்கொயர் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தேவைப்படும் போது நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் அப்படி போட்டுட்டு கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தா மட்டும் போதும். ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுத்து அமுத்தி வச்சிடாதீங்க. எல்லாம் வந்து நீங்கள் பாக்ஸில் போட்டோடனே ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வச்சுருங்க. இது வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வச்சிடாதீங்க. அதே சமயம் ஓப்பன்லேயும் வைக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக ஷேப் பண்ணுறீங்களோ, எவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஜிப்லாக் பவுச்லேயோ இல்லை கண்டெய்னர்லேயோ போட்டு வைக்கிறீங்களோ அந்தளவுக்கு இது நல்லாயிருக்கும். கடையில் அப்படிங்கிற பட்சத்தில் குளுக்கோஸ் சிரப்புன்னு ஒன்று மிக்ஸ் பண்ணுறாங்க. அது எப்படி இருக்கும்னு தெரியல. நீங்கள் அப்படி கிடைச்சா நீங்கள் அப்படி பண்ணி பாருங்கள். பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ லேயர்ஸ் நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு கையில் வந்து கட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். இது மாதிரி ஒரு சிசர் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக எடுத்து போட்டுடலாம். இது சொல்லப்போனால் வாயில் வச்சுன்னு அப்படியே கரைஞ்சிடும். ஸோ நான் சொன்ன மாதிரி எல்லா டிப்ஸையுமே ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல சுகர் கேரமலைஸ் ஆகணும், அந்த கலர் வரணும், அது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கலர் வந்ததுக்கப்புறம் இம்மீடியட்டாக ட்ரேல் எடுத்து போட்டுட்டு சூடாக இருக்கும்போதே அதை வந்து டோ மாதிரி கொண்டு வந்துடணும். ஸோ ரன்னியாக இருந்தாலுமே நீங்கள் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். டோ மாதிரி வந்த உடனே கையில் பொறுக்கிற சூட்லேயே அதை எடுத்து ஸ்ட்ரெச் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நீளமாக இழுத்து ஒரு ரிங் மாதிரி ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா மாவில் போட்டுட்டு நீங்கள் அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி ஒரு 10 to 15 minutes நீங்கள் வந்து ஸ்ட்ரெச் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். இது எந்த இடத்துல தப்பாகும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கேரமலைஸ் ஆகிறதுல ஒரு சிலருக்கு தப்பாகும். அதனால நீங்கள் கிறிஸ்டலைஸ் ஆகிடும். ஸோ லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் போட்டாகணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜ் நான் பண்ணுறேன், இந்த ஸ்டேஜில் நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளம் ஆகும். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இந்த இடத்துல டோட்டல் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்துருச்சு. ஆனால் ஸ்டிக்கியாக நூலெல்லாம் வந்ததுக்கப்புறமா அந்த ரூம் டெம்பரேச்சரில் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு டைம் ஆனதுனால அப்படியே ஒன்றோடு ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை வந்து பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது. ஸோ செகண்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டே எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக வரும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு லேயர்ஸ் தெரியும் பாருங்கள். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து தப்பாயிடுச்சு ஃபஸ்ட் டைம்ட்டு அப்படியே விட்டுறாதீங்க, நெக்ஸ்ட்டு செஞ்சு பாருங்கள்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் பாதாம் பிஸ்தா போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஏலக்காவோட விதைகள் இருக்கும், அதை வந்து பார்க்கவே அழகாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதை கூட நீங்கள் கார்னிஷ்க்கு போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வந்து உங்களுக்கு எந்தளவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பாருங்கள், இது இமீடியட்டாக எடுத்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான soan papdi நமக்கு ரெடி. நான் ஃபைனலாக கடைசியாக எப்படி இருக்குது உங்களுக்கு காட்டுறேன். அப்போவும் தனித்தனியாக தான் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி பைனாப்பிள் ஆரஞ்சு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் எசன்ஸை வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இல்லைனா சுகர் சிரப் காய்ச்சும் போதே நீங்கள் அதனோட ஜூஸ் ஊற்றலாம், அதுவும் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அப்படி பண்ணி பாருங்கள். பிஸ்தா ஃப்ளேவரும் இருக்குது, பட் எல்லோரும் கலரை மிக்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து பிஸ்தாவோட எசன்ஸ் இருக்கும், ஸோ அதையும் வாங்கி பண்ணலாம். ஸோ வெண்ணிலா ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் ஏலக்காய் பொடியை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வனிலா போட்டுருங்க. வெனிலா அதாவது சுகர் சிரப்பில் வனிலா மிக்ஸ் பண்ணிங்கன்னா போதும். ஒரு 1 டீஸ்பூன் இருந்தால் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ பஞ்சு மாதிரியே இருக்குது.